ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இப்படி ஒரு மட்டன் சுக்கா பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன குக்கர் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த குக்கரில் ஒரு அரை கிலோ மட்டன் சேர்த்திக்கிறேன். தண்ணி எதுவும் வேண்டாம், தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா லைட்டாக அடி பிடிச்சிரும். நம்ம இது கூட இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா காரம்லாம் நல்லா அந்த மட்டனை நல்லா சாறுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டை தட்டி தான் போ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது வேகிறதுக்கு அளவான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இதை ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஆறு விசில் விட்டு எடுத்துட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும் மட்டன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்துருச்சு அப்படின்னு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லா போட்டு லேசாக வந்து வறுத்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு லேசாக வந்து வறுத்துக்கோங்க. நம்ம இப்போ இது கூட வந்துட்டு கறிவேப்பிலை தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை கைப்பிடி கறிவேப்பிலை எடுத்துக்கிறேன். அதையும் நான் இது கூட சேர்த்திக்கிறேன். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிதமான தீயில வச்சு லேசாக வந்து வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நான் சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம்
அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதையும் இது கூட சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா வதக்கிக்கோங்க.
இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடவே போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தோட அளவு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருக்க மட்டனை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். நம்ம முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றியுமே தண்ணி இந்தளவுக்கு இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அப்பப்போ இடையில நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லாவே வந்து சுண்டி வந்துருச்சு. நம்ம இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா தான் சேர்க்க போகிறோம். நான் இது கூட ரெண்டு ஸ்பூன் மசாலா சேர்த்திக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் மட்டன் நல்லா சாந்து நல்லா கலர்ஃபுல்லாக வரும். அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதாங்க, நம்ம மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பெப்பர் மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.